Aspirants வாழ்வில் திருக்குறள், அன்றாட வாழ்வில் திருக்குறள்ங்கிறது நம்மளுடைய சிலபஸ்ஸு. நம்ம aspirants வாழ்வில்னு பார்க்கும்போது கொஞ்சம் கனெக்ட் ஆகிற மாதிரி திருக்குறளை பார்ப்போம். காண முயலெழுது அம்பினில் யானை பிழைத்த வேலேந்தல் இனிது. அதாவது திருவள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ முயல் வேட்டைக்கு போய் முயலை ஜெயிச்சுட்டு வர்றதை விட யானை வேட்டைக்கு போய் யானை இல்லாமல் அந்த யானைக்கு குறி வச்ச ஈட்டியோடு வர்றது வந்து பெரிது, அது இனிது அப்படிங்கிறாரு. இனிதுன்னா பெரிய விஷயங்கிறாரு. இப்போ நம்ம எடுத்துக்கோங்க, படிச்சுட்டு ஏதோ ஒரு கிடைச்ச வேலைக்கு போகிறவங்க ஏதோ ஒரு சின்ன முயற்சி, அன்றாடம் நம்ம ஏதோ சம்பாதிக்கிறோம், இல்லை மாதம் மாதம் ஏதோ ஒரு சின்ன சம்பளம் கிடைக்குது. அவங்க நாம் என்னென்னா ஒரு பெரிய ஆம்பிஷன், ஒரு எய்ம், டிஎன்பிஎஸ்சியில் எக்ஸாம் கிளியர் பண்ணி நம்ம உள்ளே போகணுங்கிறதுக்காக நம்ம வந்து யானை வேட்டைக்கு போகிறதுக்காக நம்ம முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம், கிடைக்கல. நாம பெரிய ஆளா அவங்க பெரிய ஆளான்னு கேட்டால் வள்ளுவர் சொல்கிறாரு நாம தான் பெரிய ஆள் அப்படிங்கிறாரு. ஏன்னா வள்ளுவர் என்ன இந்த காலத்தில் இருக்க மாதிரி நமக்கு வைரமுத்து சாரா இல்லை வாலி சாரா சினிமாவில் பாட்டு எழுதி சம்பாதிக்கிறதுக்கு? அவர் எழுதுனது ஒரே ஒரு புக்கு. மாதம் மாதம் ஒரு புக் எழுதுறவங்களே தமிழ் ஆசிரியர்கள் வந்து வசதி இல்லை, காசு சரியாக விற்க மாட்டேங்கிறாங்கன்னா, வள்ளுவர் ஒரே ஒரு புக் எழுதியிருந்தாருன்னா வள்ளுவர் விட்டுருப்பாங்க, சொல்லியிருப்பாங்கல்ல, இங்கே பாரு இவங்களாம் இவ்வளோ எழுதுறாங்க சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு. வள்ளுவர் ஒரே ஒரு திருக்குறள் தான் எழுதினார், திருக்குறள் மட்டும்தான் எழுதியிருக்கிறாரு. அப்போ அவருக்கே வந்து அந்த அடி விழுந்திருக்கும், அதனால தான் அவர் அந்த மாதிரி சொல்கிறாரு. இல்லை அவர் என்ன, நம்ம சேரன் செங்குட்டுவன் தம்பி இளங்கோவடிகள் இருக்காரு, அது மாதிரி ராஜா வீட்டு கண்ணுக்குட்டியா? அப்போ அவருடைய அனுபவம் நமக்கும் அது வந்து பொருந்தது. அதாவது சின்ன ஆம்பிஷன், சின்னதாக எனக்கு ஒன்று கிடைக்கிது அப்படின்னம்னா அதை விட பெருசாக கிடைக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணணும். அப்போ இங்கே முயற்சி இல்லாதவங்க, முயற்சி எடுத்து தோத்துக்கிட்டு இருக்கவங்களாம் சொல்லவே கூடாது. நாம தான் அந்த இடத்துல பெரிய ஆள். அப்போ காண முயலுது அம்பு, அந்த முயல் வேட்டைக்கு போகிறத விட ஒரு நூறு முயல் கிடை கிடைக்கலாம் அவனுக்கு டெய்லியும், நமக்கு ஒன்றுமே கிடைக்காம இருக்கலாம். ஒரே ஒரு யானை, அந்த யானையை விட்டுறக்கூடாது. டிஎன்பிஎஸ்சி என்னும் மத யானை, அந்த யானையை நம்ம வந்து தாக்கி நம்முடைய போஸ்டிங் எடுக்கணும். நாம தான் பெரிய ஆள். Thank you.